Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Aha kalyanam சீரியலோட இன்றைக்கி promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி promo என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தியோட தாத்தா பாட்டி ராஜலட்சுமி மூணு பேர் வந்து பேசிட்டு மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போ அந்த தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி தான் வந்து வயிறு மனசு ரெண்டும் நிறைஞ்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பாட்டி வந்து ஆமாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ராஜலட்சுமி என்ன கேட்குறாங்கன்னா, அம்மா என்ன அப்படி ஸ்பெஷலாக சமைச்சு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இவங்க இல்லை, மகா சமைச்சு போட்ட சிறுதானிய உணவு, அதாவது ஒரு கிராமத்து சமையலையே வீட்டுக்கு கொண்டு வந்துட்டா அப்படின்னு சொன்னோன்னே இவங்களோட ஃபேஸ் லைட்டாக மாறிக்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் மகாவுக்கு என்ன பிடிக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஆனால் நம்மளுக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரை பற்றியும் வந்து மகா நல்லா ஆராய்ஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கறை காட்டுறதுலேயும் வந்து ரொம்ப பணிவாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிக்கல போல். உடனே அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொன்னாலும் சொல்லினாலும் இதுதான் நிஜம், அந்த மகா பயிற்சி எடுத்தாவே உன் ஃபேஸ் மாறுது, ஆனால் மகா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.